ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. பதினாறு. இந்த ராமச்சரித மானசம் பற்றி. இவ்விதம் ஐயங்கள் அனைத்தையும் அகற்றி ஸ்ரீ குரு சரண கமலங்களின் தூசிகளை சிரமேற் தாங்கி நான் மறுபடியும் கைகூப்பி வணங்கி கேட்டுக்கொள்கிறேன். இந்த கதையின் அமைப்பில் குற்றம் ஒன்றும் காணாதீர்கள். இப்பொழுது வினயத்துடன் சிவபெருமானுக்கு தலைவணங்கி நான் ஸ்ரீ ராம குணங்களின் கதையை வர்ணிப்பேன். ஸ்ரீ ஹரியின் சரணங்களை தலைமேல் தாங்கி சம்வத் ஆயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ஒன்றில் கிபி ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி நான்கில் இதை ஆரம்பிக்கிறேன். சைத்ர மாதம் நவமி திதி செவ்வாய்க்கிழமை அன்று அயோத்தி மாநகரில் இது வெளிவந்தது. எந்த நாளில் ஸ்ரீராமனுடைய அவதாரமோ அன்று எல்லா புண்ணிய தீர்த்தங்களும் அங்கு கூடுகின்றன என்று வேதங்கள் பாடுகின்றன. அன்று அசுரர்கள், நாகர்கள், பக்ஷிகள், மனிதர்கள், முனிவர், தேவர் எல்லோரும் அயோத்தியில் கூடி ஸ்ரீ ரகுநாதனுக்கு சேவை புரிவார்கள். அறிஞர்கள் ஸ்ரீராமனின் அவதார விழாவை கொண்டாடுவார்கள். ஸ்ரீராமனின் அழகான புகழை பாடுவார்கள். சாதுக்களின் மிகப்பெரிய கூட்டம் மிகவும் தூய்மையான சரயு நதியில் மூழ்கும். உள்ளத்தில் ஷியாமல திருமேனியான் ராமனை தியானம் செய்து அவனுடைய ராம நாம ஜபம் செய்வார்கள். சரயு நதியை தரிசித்தாலும் தொட்டாலும் அதில் மூழ்கினாலும் அதன் நீரை குடித்தாலும் பாபங்கள் அகலும் என்று வேதங்கள் புராணங்கள் பாடுகின்றன. இந்த நதி மிகவும் புனிதமானது. இதன் பெருமை அளவற்றது. அதை அப்பழுக்கற்ற மதிநலம் படைத்த சரஸ்வதி தேவி கூட வர்ணிக்க முடியாது. இந்த அழகான அயோத்தி மாநகர் ஸ்ரீ ராமச்சந்திரனுடைய மேலான லோகத்தில் கொண்டு சேர்த்துவிடும். உலகெங்கும் புகழ் பெற்றது. மிகவும் தூய்மை அளிப்பது. உலகில் நால்வகைப்பட்ட பல உயிரினங்கள் உண்டு. அவற்றில் எது அயோத்தியில் உடலை துறந்தாலும் அதற்கு மறுபிறவி கிடையாது. இந்த நகரம் எல்லா விதங்களிலும் மனதை கவர்வது. எல்லா வெற்றிகளையும் அளிக்கக்கூடியது. மங்களங்களின் சுரங்கம். இவ்விதம் அறிந்துதான் இங்கு எதை கேட்டால் காமம், திமிர், கர்வம் எல்லாம் அழியுமோ அந்த நிர்மலமான கதையை சொல்ல ஆரம்பிக்கிறேன். இதன் பெயர் ராமச்சரித மானசம்.
இந்த பெயரை கேட்டாலே அமைதி பெறலாம். மனம் என்ற யானை சிற்றின்பம் என்ற காட்டுத் தீயில் எரிபடுகிறது. அது இந்த ராமச்சரித மானசம் என்ற பொய்கையில் வந்து மூழ்கினால் சுகம் பெறும். இந்த ராமச்சரித மானசம் முனிவர்களுக்கு பிரியமானது. இந்த அழகான தூய்மையான மானசத்தை சிவபெருமான் அமைத்துக் கொடுத்தார். இயற்கையாலும் தெய்வ விதிப்படியும் தம் உள்ளத்தாலும் ஏற்படுகின்ற மூன்று வித மாசுகளையும் துயரங்களையும் ஏழ்மையும் கலியுகத்தின் கொடுமைகளையும் எல்லா பாபங்களையும் அழிக்க வல்லது. சிவபெருமான் இதை படைத்து தன் உள்ளத்தில் வைத்திருந்தார். உரிய தருணத்தில் பார்வதி தேவிக்குச் சொன்னார். அதனால்தான் இதை தன் உள்ளத்தில் கண்டு உவகை பூண்டு இதற்கு ராமச்சரித மானசம் என்ற அழகான பெயரை வைத்தார். சுகமளிக்கின்ற அந்த அழகான ராம கதையை நான் கூறுகிறேன். நல்லோர்களே, ஸ்ரத்தையுடன் மனம் வைத்து இதை கேளுங்கள். இந்த ராமச்சரித மானசம் எப்படிப்பட்டது? எப்படி அமைந்திருக்கிறது? எக்காரணத்தால் உலகில் இதற்கு பிரச்சாரம் ஏற்பட்டது? உமாதேவி, ரிஷபக் கொடியோன் இவர்களை தியானம் செய்து இவை எல்லாவற்றையும் உருவகப்படுத்தி கூறுகிறேன். சிவபெருமானின் அருளினால் இவன் உள்ளமாகிய துளசியிடம் அழகான எண்ணம் மலர்ந்து இந்த துளசிதாசன் இந்த ராமச்சரித மானசத்தின் கவியாகிறான். என்னுடைய மதிநலனுக்கு ஏற்றவாறு இதை மனம் கவர்வதாகத்தான் செய்திருக்கிறேன். ஆயினும் நல்லோர்களே, நல்ல மனதோடு கேட்டு தாங்கள் இதை திருத்தி அமைத்துக் கொள்ளுங்கள். அழகான சத்வ குணம் நிறைந்த புத்தியே நிலம். இதயம்தான் அதன் ஆழமான பகுதி. வேத புராணங்கள் கடல்கள், சாதுக்கள் மேகங்கள். அவர்கள் அந்த சாதுக்களாகிய மேகங்கள் அழகான இனிமையான தூயதான மனம் கவர்கின்ற மங்களத்தை அளிக்கின்ற ஸ்ரீராமன் புகழ் என்று நீரை பொழிகிறார்கள். சகுண பிரம்மமாகிய ராமனுடைய லீலைகளை வர்ணிக்கிறார்களே, அதுவே ராமனுடைய புகழின் தூய்மை. அது எல்லா அழுக்கையும் போக்கும். எந்த பிரேம பக்தியை வர்ணிக்க முடியாதோ அதுவே ராமன் புகழ் என்ற நீரின் இனிமை, குளுமை. ராமன் புகழ் என்ற அந்த நீர் நற்கர்மங்கள் என்ற பயிர்களுக்கு ஹிதமளிப்பது. ராம பக்தர்களின் உயிர் நாடியே அதுதான். அந்த தூயதான நீர் புத்தி என்ற நிலத்தில் பொழிகிறது. காதார கேட்டது பெருகி இதயம் அதாவது மானசம் என்ற சிறந்த பொய்கையில் நிரம்புகிறது. நிலைத்தும் விடுகிறது. அதுவே வெகு நாட்கள் கழித்து நல்ல ருச்சி பெற்று குளிர்ந்து நினைக்க நினைக்க சுகமளிக்கிறது. இந்த கதையில் புத்தியினால் ஆராய்ந்து நான்கு உரையாடல்கள் கூறப்பட்டுள்ளனவே, அவை அந்த தூய பொய்கையின் நான்கு துறைகள். ஒன்று காகபுஜண்டி கருடன் உரையாடல். இரண்டு சிவபெருமான் பார்வதி உரையாடல். மூன்று யாக்ஞவல்கியர் பரத்வாஜர் உரையாடல். நான்கு துளசீதாசர் சாதுக்கள் உரையாடல். இதில் ஏழு காண்டங்களாகிய அழகான ஏழு படிக்கட்டுகள். அவற்றை ஞானம் என்கிற அகக் கண்ணினால் பார்த்தாலே மனது தெளிவு பெறும். அவலங்களற்ற மறுக்க முடியாத ஸ்ரீராமனின் பெருமை இங்கு கூறப்படுகிறதே, அதுவே பொய்கை நீரின் ஆழம். ஸ்ரீராமன் சீதாதேவி இவர்களின் புகழே அமுதம் போன்ற நீர். இதிலே வரும் உவமைகளே இந்த நீரின் மனம் கவர் அலை வீச்சுகள். அழகான சௌபாயிகளே அதாவது செய்யுள்களே இதில் நெருக்கமாக மலர்கின்ற தாமரைகள். கவிதைகளில் வரும் யுக்திகளே அழகான முத்துக்களை உண்டாக்குகின்ற சிப்பிகள். இதில் உள்ள அழகான பலவித சந்தங்கள், சோரடாக்கள், தோஹாக்கள் அதாவது செய்யுள் வகைகள் இவையே பல நிறங்களில் மலர்ந்துள்ள நீரில் பூக்கும் மலர்கள். கவிதையின் இணையற்ற கருத்துகள், அழகான நடை, இனிய மொழி இவையெல்லாம் அம்மலர்களின் நறுமணமுள்ள மகரந்தப் பொடிகள், மதுத் துளிகள். இதில் நற்கருமங்களின் தொகுதி என்ற வண்டு வட்டங்கள், ஞானம் வைராக்யம் ஆராய்ச்சி எனப்படும் அன்ன பக்ஷிகள், கவிதையின் துவனி, திரித்துக் கூறுதல், குணங்கள் வகைகள் எல்லாமே பலவிதமான மனம் கவர் மீன்கள். செல்வம், தர்மம், காமம், மோக்ஷம் என்ற நான்கும் ஞானம் விஞ்ஞானம் பற்றிய ஆராய்ச்சி மொழிகள், காவியங்களுடைய ஒன்பது ரசங்கள், ஜபம் தவம் யோகம் வைராக்யம் இவை பற்றிய செய்திகள் எல்லாம் இந்த பொய்கையில் வாழும் நீர்வாழ் உயிரினங்கள். புண்ணிய ஆத்மாக்களுடையவும் சாதுக்களுடையவும் ஸ்ரீ ராம நாம குண கானம் இங்கு வாழும் விசித்திரமான நீர்வாழ் பக்ஷிகள் போலவும் நான்கு கரைகளிலும் சாதுக்கள் அமர்ந்த சபையே இதன் மாமரத் தோட்டம். மக்களின் ஊக்கத்தை இங்கு வசந்த ருதுவுக்கு சமமாக கொண்டாடுகிறார்கள்.
இந்த ராமச்சரித மானசத் தோட்டத்தில் பலவிதமாக பக்தியை நிரூபிக்கிறார்களே, அதுவும் மற்றும் பொறுமை, தயை, புலன் அடக்கம் இவையெல்லாம் கொடி வீடுகள். அஹிம்சா, சத்தியம், திருடாமை, பிரம்மச்சரியம், பொருள்களை சேர்த்து வைக்காமை என்ற மன அடக்கங்கள், தூய்மை, மன நிறைவு, தவம், ஓதுதல், பகவானின் தியானம் என்ற செயல் முறைகள் இங்கே மலர்கள். ஞானமே பழம். ஸ்ரீ ஹரி சரணங்களில் பிரேமையே அந்த பழத்தின் சுவை என்று வேதங்கள் வர்ணிக்கின்றன. இந்த ராமச்சரித மானசத்தில் இடையே பல கதைகள் வருகின்றனவே, அவைதான் கிளிகள், குயில்கள், பலவித நிறங்களுள்ள பக்ஷிகள். கதை கேட்கும்போது நெட்டுயிர்ப்பு வருகிறதே, அதுவே பாத்தி, தோட்டம், காடு எல்லாம். சுகம் ஏற்படுகிறதே, அதுவே பக்ஷிகளின் உல்லாசம். நிர்மலமான மனதே தோட்டக்காரர். அவர் பிரேமை என்ற நீரை அழகான கண்களின் வழியாக பாய்ச்சுகிறார். எவர்கள் இதை ஸ்ரத்தையுடன் பாடுகிறார்களோ அவர்கள்தாம் இந்த பொய்கையை திறம்பட காப்பவர்கள். எந்த ஆண் பெண்கள் இதை ஸ்ரத்தையுடன் கேட்கிறார்களோ அவர்களே இந்த பொய்கையின் அதிகாரிகளான உயர்ந்த தேவர்கள். மிகவும் கொடியவர்களே, சிற்றின்ப பற்றுள்ளவர்களே கொக்குகள், காக்கைகள். இவர்கள் இப்பொய்கையின் அருகே கூட வரமாட்டார்கள். இந்த பொய்கையில் நரிகள், தவளைகள், பாசி போன்ற சிற்றின்ப கதைகள் கிடையாது. இக்காரணத்தினால்தான் பாக்கியமற்ற காக்கைகள், கொக்குகள் போன்ற காமுகர்கள் இங்கு வருவதற்கே தெம்பு இன்றி பின்தங்கி விடுகிறார்கள். ஏனெனில் இந்த பொய்கை வரை வருவதும் மிகவும் கடினம். ஸ்ரீராமனின் கிருபையின்றி இங்கு வர இயலாது. கொடியவர்களின் வேண்டாத சேர்க்கை என்பது பயங்கரமான கரடு முரடான பாதை. கெடுமதி உடையோரின் சொற்களே புலிகள், சிங்கங்கள், பாம்புகள். வீட்டுக் காரியங்கள், இல்லறத்தின் பலவிதமான ஈர்ப்புகள் இவையெல்லாம் மிகவும் கடினமான தாண்ட முடியாத பெரிய மலைகள். மோகம், திமிர், தற்பெருமை இவையெல்லாம் சிக்கலான காடுகள். பலவித குதர்க்கங்களே பயங்கர காட்டாறுகள். எவர்களிடம் ஸ்ரத்தை என்ற வழிச் செலவுக்குரிய பணமும் சாதுக்களின் துணையும் இல்லையோ அவர்கள் இந்த மானசம் நெருங்க முடியாது. ஸ்ரத்தை, சத்சங்கம், பக்தி இல்லாதவர் எவரும் இதை படிக்க மாட்டார்கள் என்பது கருத்து.
யாராவது மிகவும் கஷ்டப்பட்டு அதனருகில் வந்து சேர்ந்தாலும் கூட அங்கு வந்த உடனேயே தூக்கம் நெருங்க விடாமல் பிரித்துவிடும். உள்ளத்தில் உறைந்த முட்டாள்தனம் மிகக் கொடிய குளிராக வாட்டும். அங்கு போயும் கூட அந்த அப்பாவி அதில் மூழ்க முனைய மாட்டான். ஆகவே அந்த பொய்கையில் மூழ்கவும் மாட்டான். அதன் நீரை பருகவும் மாட்டான். தன் கர்வத்துடன் திரும்பி விடுவான். யாராவது வழியில் அந்த பொய்கை பற்றி கேட்டால் அவன் தனது பாக்கியமின்மையை கூறாமல் பொய்கையை பற்றிய பொல்லாங்கு கூறி அவர்களை அரற்றுவான். எவனை ஸ்ரீராமன் திருவருளோடு பார்க்கிறாரோ அவனை இந்த இடையூறுகள் தடை செய்யா. அவனே ஊக்கத்துடன் அந்த பொய்கையில் மூழ்குவான். மிகவும் பயங்கரமான மூன்று விதமான தாபங்கள் அவனைச் சுடாது. ஆத்மாவை பற்றிய அறியாமை, உடல் நலமின்மை, சூழ்நிலையில் கொடிய வெப்பம் முதலியவை மூன்று விதமான தாபங்கள். எவருடைய உள்ளத்தில் ஸ்ரீராமனுடைய திருவடிகளில் உண்மையான பக்தி பாவம் உள்ளதோ அவர் இந்த பொய்கையை விட்டு அகலவே மாட்டார். ஆகவே இந்த பொய்கையில் மூழ்க விரும்புகிறவர்கள் மன ஈடுபாட்டோடு சத்சங்கத்தில் கூட வேண்டும். இந்த மானச பொய்கையை அகக்கண்ணினால் கண்டு அழுக்கற்ற புத்தியுடன் ஆழ்ந்து மூழ்கி இக்கவியின் மனம் தூய்மை பெற்றது. உள்ளத்தில் கனிப்பும் உற்சாகமும் நிறைந்து விட்டது. பிரேமையும் ஆனந்தமும் வெள்ளமாகப் பெருகிவிட்டது.